தலைவா.
ஆஃப் பண்ணிட்டேனே.
நீ அதை ஆஃப் చేస్తే నీ ஃபேஸ் బాగా వచ్చేస్తుంది.
ஆமா.
சரி பூசிக்கோ கொஞ்சம். ராஜா அண்ணா லைக் பண்ணுங்க. வாங்க டீ டைம் பிரதர். ஹாய், எப்படி இருக்கீங்க டீ டைம் பிரதர்? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்பா என்னப்பா உனக்கு விமர்சையா என்ன பேர் போட்டிருக்க? எனக்கு ஒன்றுமே புரியலப்பா உன் பேர். போப்பா. Joe like please. Thank you தம்பி காரு. தம்பி எனக்கு உண்மையில் ஐம்பத்து மூணு வயது. டீ டைம் இந்த பக்கம் லைக் thank you. அடே பாரு மச்சான், நீயும் ஸ்பேனரா? ஏ ஹாய் அக்கா, ஹாய். நல்லா இருக்கேன் ஜெகன். మీరు ఎలా ఉన్నారు? నేను బాగా ఉన్నాను. நானும் ஒரு வாரம் வரல, எனக்கு விசா ப்ராப்ளம் தான். அச்சச்சோ, அப்படியா பிரதர்? சோ சார், சீக்கிரம் கிடைக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். டீ ஆமா. பாலா ஹலோ, ఎలా ఉన్నారు? అందరూ బాగున్నారా? అది எப்படி ஸ்பேனரு போடுறீங்க? அது எப்படி சிஸ் ஸ்பேனரை ஊர் புரியல டீ பிரதர், புரியல. பாலா லைக் பண்ணுங்க. నేను அக்கா. ஹாய் நவீத், எப்படி இருக்கீங்க? ஓகே ஓகே சந்தோஷ், நான் போய் செக் பண்றேன். மாமா ஒன்று தான் கேட்டார், இப்போதான் கிச்சன் பக்கம் போயிருக்காரு. லைட் ஆஃப் பண்ண போக சொன்னேன். மாமா ஒரே அடியாக போகிற பக்கம்லாம் செட்டில் ஆயிடுவார், வருவார். மகி குட்டி இருக்கீங்களா? I think இருக்காரா இல்லையா? சைலண்டா இருக்காரு. உங்களை தான் சொல்றாரா? ஓகே. மகி எங்க மச்சான்? பாலா ஹலோ. மகி இங்கே தான் இருந்தாரு. ஆமா நானும் பார்த்தேன். Good night sister, good night brother. Hi Siva, hello. Like போடாதவங்க லைக் போடுங்க. இந்த லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணா லைக் ஆட்டோமேட்டிக்கா விழுந்துடும். ஹம். Hi sis, hello. Like பண்ணுங்க ஆல். Okay, very nice. என்னதுக்கு? ம்.
சரி, ஒரு குட்டி கதை சொல்ல கேக்குறீங்களா யாராச்சும்? கதை கதை பிடிக்குமா? யாருக்காச்சும் கதை நான் சொல்றது பிடிக்கும்னா சொல்லுங்க, நான் கதை சொல்றேன். என்னது சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியா? ஓகே. எனக்கு எங்களுக்கு புடிச்ச ஸ்டோரிய சொல்றேன். ஏன்னா பேய் ஸ்டோரி ஹாரர் அதுதான் நல்லாருக்கும். ஓகேவா? இது ஒரு படம் தான் ஆக்சுவலா. சரியா? ஸ்டோரின்னு சொல்லலாம். நான் சொல்றதால அது பேர் ஸ்டோரி. ஜென்ரலி அது பேரு ஒரு படம். ஒரு மூவி தான் அது. ஓகேவா? நான் சொல்றேன். ஒரு ஒரு ஊர்ல வச்சுக்கோங்களேன். அ அப்பா ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த அப்பா வந்து போலீஸ்ல வேல பார்த்துட்டு இருக்காரு. பொண்ணு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பொண்ணு தான். அவங்க அம்மா அவங்க அதான் அந்த பொண்ணோட அம்மா இறந்துருப்பாங்க. அதனால அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு, தான் பொண்ணுக்காக தான் அந்த எல்லா எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வ வளர்த்துட்ருப்பாரு. ஸோ, அந்த மாரி வளர்த்துட்டு இருக்கிறப்போ, ஒரு கட்டத்தில அவர் ஒரு கேஸ் விஷயத்தில அவரு எ இற இறந்துறக்கூடிய சூழ்நிலை ஆயிடும். அவருக்கு ப்ராப்ளம் ஆயிடும். அதனால ஸோ அந்த கேஸ்னால அவரு இறந்துருவாரு. இறந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு பொண்ணு தானே இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த வேலைய அவங்களுக்கு குடுப்பாங்க. ஒரு ஊர்ல ஒரு நரி. அதோட கதை சரி. அப்படிலாம் சொல்ல மாட்டேன். கேட்டா ஒரு மணி நேரம் கதை ரெடியா இருக்கு என்கிட்ட. கேட்க நீங்க தயாரா? சொல்ல நான் தயார். மேல சொல்லவா?